ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுவையான நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, தேங்காய், அதை அரைக்கிறதுக்கு பூண்டு, மிளகாய், கத்திரிக்காய், அவரைக்காய், பரங்கிக்காய். சில இடத்துல பரங்கிக்காய் சொல்லுவாங்க, சில இடத்துல பூசணிக்காய் சொல்லுவாங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இது எல்லாமே தேவையான பொருட்களாக நான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு 2 சிட்டிகை கடுகு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். தாளித்த பிறகு பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா அந்த ஒரு கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறுற அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி பழம் இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு தூவிக்கலாம். இது வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் அரைச்சிக்கலாம். அரைச்சி நம்ம இந்த வதக்கின வெங்காயத்தோடு சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். இந்த மஞ்சத்தூள் கடையில் வாங்கி அரைச்சி எடுத்த மஞ்சத்தூள் பாக்கெட்டாக யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதை ஒரு அரை டீஸ்பூனு சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்ட பிறகு கத்திரிக்காய் முதல்ல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் போட்டு நல்லா வதங்கின பிறகு மீதமுள்ள அவரைக்காய், பரங்கிக்காய் அந்த போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இந்த பரங்கிக்காய் போட்டு நம்ம கருவாட்டு குழம்பு அவரைக்காய்லாம் சேர்த்து வைக்கும் பொழுது அதோடய சுவையே ஒரு தனி சுவையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காயில் உப்பு ஏறணுங்கிறதுக்காக கொஞ்சம் இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் குழம்புத்தூள். குழம்புத்தூளில் வந்து அதிகமாக நாங்கள் மஞ்சள் சேர்க்குறதில்ல. ஏன்னா தனியாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறதுனால அதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்ட பிறகு புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். தேவையான அளவு நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றின பிறகு நல்லா எல்லா இடமும் நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கிறப்ப இப்போ அரைச்ச ஜாரில் இந்த கொஞ்சம் இருந்துச்சு அந்த அரைச்ச விழுது, அதை அலசி அதையும் ஊற்றிக்கிட்டோம். பாருங்கள், இது பெரிய நெத்திலி கருவாடு, சின்னதில்லை பெருசு. அந்த எங்கள் பசங்க சாப்பிட்றதுக்கு முள் இருக்கிறதுனால ஒரு 4 கருவாடு, அது சுரும்பி கருவாடா சூற கருவாடா தெரில, அதை சேர்த்துக்கிறேன். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நான் கருவாடு எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கருவாடை சேர்த்துக்கலாம். சேர்த்து ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது.
ஒரு கொதி வந்து கொஞ்சம் கொதித்த பிறகு இறக்கிடலாம். நான் பூண்டு வந்து வதக்கும் போது போடுறது கிடையாது. மிளகும் பூண்டும் கடைசியாக தான் நாங்கள் தட்டி போடுவோம். இப்போது நல்லா தட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டின பூண்டு மிளகையும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்றதுனால. இப்போ கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மேலே தூவி விட்டு நம்ம என்ன செஞ்சோம், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.